வணக்கம் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கிருஷ்ணவேணிகோபியான தலைப்புச் செய்திகள் நாட்டை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்ல பிஜேபியால் மட்டுமே முடியும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வேலைவாய்ப்பின்மையும் பணவீக்கமும் கணிசமாக அதிகரித்துள்ளது என்று காங்கிரஸ் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளாா் திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் இன்னும் நான்கு நாட்களில் நிறைவடைய உள்ளது தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகள் உட்பட நாடு முழுவதும் நூற்றி இரண்டு தொகுதிகளில் அரசியல் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் வேட்பாளர்கள் வீடு வீடாக சென்றும் வாக்கு சேகரித்து வருகின்றனர் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட மூத்த தலைவர் திரு அமித்ஷா நாட்டை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்ல பிஜேபியால் மட்டுமே முடியும் என்று தெரிவித்தார் தமிழகத்தின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உலக அளவில் கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையிலான அரசு மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார் திமுக அஇஅதிமுக போன்ற கட்சிகளால் தமிழகத்தின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டியது குறித்து தவறாக விமர்சனம் செய்து மக்களின் மனதை காயப்படுத்தியதாகவும் திமுக மீது திரு அமித்ஷா குறை கூறினார் தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் ஆட்சியில் இருந்த கடந்த பத்து ஆண்டுகளில் வேலைவாய்ப்பின்மையும் பணவீக்கமும் கணிசமாக அதிகரித்துள்ளது என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி கூறியுள்ளார் உத்தராகண்டில் ராம்நகர் என்ற இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் அத்தியாவசிய பொருட்கள் சமையல் எரிவாயு பெட்ரோல் டீசல் விலைகளும் பிஜேபி ஆட்சியில் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கு காங்கிரஸ் கட்சியால் மட்டுமே முடியும் என்றும் திருமதி பிரியங்கா காந்தி குறிப்பிட்டார் ஏழை எளியோர் பெண்கள் விவசாயிகள் இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பத்து ஆண்டுகால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்திருந்ததாக பிஜேபி மாநிலத் தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் தேனியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் பிஜேபி ஆட்சியில் மாநிலங்களுக்கான வரி வருவாய் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளதாகவும் காங்கிரஸ் ஆட்சியின்போது முப்பத்தி இரண்டு சதவீதம் மட்டுமே மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார் தமிழகத்தில் ஒரே நேரத்தில் பத்து புதிய மருத்துவக் கல்லூரிகளை அமைக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி அனுமதி அளித்ததாகவும் திரு அண்ணாமலை குறிப்பிட்டார் தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிக அளவில் தொழிற்சாலைகளை தொடங்கி மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான பணிகளை திமுக மேற்கொண்டதாக அக்கட்சியின் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் அவர் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் மின்சார வாகன உற்பத்தி தொழிற்சாலை தொடங்குவதற்கும் அறிவியல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார் தங்கள் கூட்டணி மத்தியில் ஆட்சியமைத்தால் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார் மகளிருக்கான பல்வேறு நலத்திட்டங்களை தங்கள் கட்சி நிறைவேற்றியுள்ளதாகவும் திரு உதயநிதி குறிப்பிட்டார் தமிழகத்தில் அஇஅதிமுக வலுவான கட்சியாக உள்ளது என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் அரியலூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் திமுக ஆட்சியில் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார் அக்கட்சியினரே போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் திமுக அங்கம் வகிக்கும் ஐ கூட்டணி பலவீனமாக உள்ளதாகவும் அவர் கூறினார் தமிழக மக்களின் நலன்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வந்து அவர்களுக்காக பாடுபடும் கட்சியாக அஇஅதிமுக உள்ளது என்று திரு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை போற்ற எ எழுந்தி உன் கைவிரும் காவியம் ஒன்றை வரைந்திடு எழுந்து வா... வாழை வெண்ண தீர்ப்பு சொன்ன கருப்பு வை ஏறுப்பு ஆயுதம் திறந்து வா தேர்தல் களம் தமிழகத்தில் மக்களவை தேர்தல் தொடர்பாக தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது கன்னியாகுமரி மக்களவை தொகுதி கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் பாஜக சார்பில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனும் அதிமுக சார்பில் பஸ்லியா நசரேத்தும் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெனிஃபரும் இது தவிர சுயேட்சைகளும் போட்டியிடுகின்றனர் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி நாகர்கோவில் பத்மநாபபுரம் குளச்சல் கிள்ளியூர் மற்றும் விளவங்கோடு ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது இத்தொகுதியில் மொத்தம் பதினைஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி எட்டு வாக்காளர்கள் உள்ளனர் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தாரகை கத்பட்டும் பாஜக சார்பில் வி எஸ் நந்தினியும் அதிமுக சார்பில் ராணியும் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெமினியும் போட்டியிடுகின்றனர் இது தவிர சுயேட்சைகளும் போட்டியிடுகின்றனர் கன்னியாகுமரி பொதுத் தேர்தல் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதினெட்டு பறக்கும் படைகளும் பதினெட்டு நிலையான கண்காணிப்பு படைகளும் முப்பத்தாறு கூடுதல் பறக்கும் படைகளும் ஆறு வீடியோ கண்காணிப்பு படைகளும் அமைக்கப்பட்டுள்ளன தேர்தல் விதிமுறைகள் தொடர்பாக பதிமூணு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னம் அடங்கிய வேலட் பேப்பர் ஒட்டும் பணி தற்போது நிறைவு பெற்றுள்ளது கன்னியாகுமரியிலிருந்து குமரன் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வாக்காளர்கள் அனைவருக்கும் வாக்குச்சீட்டுகள் வழங்கும் பணி இன்றுடன் நிறைவடைவதாக கூறினார் மாநிலத்தில் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடி மையங்களில் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படுவது உறுதி செய்யப்பட்டு வருவதாகவும் திரு சத்யபிரதா சாஹூ குறிப்பிட்டாா் இந்நிலையில் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் பணியில் ஈடுபடும் காவலர்கள் தபால் வாக்குகளை செலுத்துவது இன்றுடன் நிறைவடைந்தது இதனிடையே மாவட்ட நிர்வாகங்களும் வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாட்டு பணிகள் வாக்காளர் விழிப்புணர்வு உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான பணிகளை முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றன சென்னையில் கல்லூரி மாணவ மாணவியரிடையே வாக்களிப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தேர்தல் குறித்த வினாடி வினா போட்டி மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் இன்று நடைபெற்றது பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு ராதாகிருஷ்ணன் வாக்குச்சாவடிகளில் தேவையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தாா் வல்நரபுல் அண்ட் கிரிட்டிக்கல் அண்ட் பத்துக்கு மேற்பட்ட வகைச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் ஆகும் அது இல்லாமல் மீதமுள்ள ஒரு ஒட்டுமொத்த மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறுல அறுபத்தஞ்சு விழுக்காடு வாக்குச்சாடி சிசிடிவியில் கவர் பண்ணும் தேவையான அந்த பாத்ரூம் வசதி அதே மாதிரி பந்தல் போட சொல்லியிருக்கோம் குறிப்பாக குடிதண்ணி போட சொல்லியிருக்கோம் பெரிய வாக்குச்சாவடியில் அந்த பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் கேம்ப் போட சொல்லியிருக்கோம் ஏனென்றால் வெயில் அதிகமாக இருக்குது அதே மாதிரி பொதுமக்கள்கிட்ட என்னோடய அன்பான வேண்டுகோள் வெயில் அதிகமாக இருக்குது நிறைய நம்ம ஹைட்ரேட் பண்ணிக்கணும் குடிதண்ணி நிறைய கொடுக்கணும் அந்த ஹீட் வேவ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் முதியோர் மட்டும் இல்லைங்க நோய்வாய்ப்பற்றவங்க இருப்பாங்க பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் அதற்கு முன்ன உரிமை அளித்து அவர்களை உடனடியாக அனுப்புவதற்கு சொல்லியிருக்கோம் குறிப்பாக அதே மாதிரி வீல் சேரில் வரவங்களுக்கு அந்த ஓட்டர் பாக்ஸ் வைக்கிறோம் இல்லையா அந்த கம்பார்ட்மெண்ட்டு அதுக்கு பின்னாடி வீல் சேர் போகிறதுக்கான வசதி அவங்க பார்க்கக்கூடிய வசதிகள் போன்றவை எல்லாமே அவங்களுக்கு சொல்லியிருக்கோம் தென்காசி மாவட்டத்தில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை வலியுறுத்தும் வகையில் சிலம்பம் ஆடி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை வலியுறுத்தி விளையாட்டு வீரர்கள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தேர்தலில் மக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் காவல்துறையினரின் அணிவகுப்பு இன்று நடைபெற்றது விழுப்புரத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் தொடர்பான அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டம் ஆட்சியர் திரு பழனி தலைமையில் இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பஞ்சாப் அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது பஞ்சாபில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மெக்சிகோ சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் காதே ஜீவன் நெடுஞ்செழியன் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி ஒடிசா அணியை எதிர்கொள்கிறது குவஹாத்தியில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல பிஜேபியால் மட்டுமே முடியும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு அமித்ஷா கூறியுள்ளார் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வேலைவாய்ப்பின்மையும் பணவீக்கமும் கணிசமாக அதிகரித்துள்ளது என்று காங்கிரஸ் பொதுச்செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார் திமுக ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளாா் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது